உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லியிருக்கிறார்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்திற்கு நீங்களும் நாங்களும் தயாராகிவிட்டோம். இஸ்லாமிய சமூகம் தயாராகிவிட்டது. இந்தியாவிலே ஊழலை ஒழிப்பதற்காக இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சி புறப்படுத்திருக்கிறது. மதவாதத்தை ஒழிப்பதற்காக இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சி புறப்படுத்திருக்கிறது. காங்கிரஸை நாம் பார்த்து விட்டோம். காங்கிரசுடைய துரோக வரலாறு நமக்கு நன்றாக தெரியும். பிஜேபி இஸ்லாமியர்களின் சிறுபான்மையை அழிப்பதற்காகவே பிறந்திருக்கிறது. அவர்களை நாம் ஒருபோதும் இந்த மண்ணிலே அனுமதிக்க முடியாது. அவர்களை அனுமதிக்க முடியாது. அவர்களோடு இருப்பவர்களையும் அனுமதிக்க முடியாது. அவர்களோடு சந்தர்ப்பவாத கூட்டணிகள் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளையும் இந்த மண்ணிலே நாம் அனுமதிக்க முடியாது. மறைமுகமாகவும் நேரடியாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட கட்சிகளுக்கு நாம் இங்கு பாடம் கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கலைஞர் பட்டணம் என்று சொல்வார்கள் காயல் பட்டணத்தை. இனிமேல் கலைஞருக்கு சொந்தம் அல்ல இது. இது நமக்கு சொந்தம், மக்களுக்கு சொந்தம். திமுகவுக்கும் சொந்தமல்ல, அண்ணா திமுகவுக்கும் சொந்தமல்ல. இங்கே வாரிசு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது, குடும்ப அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. கட்சியிலேயும் அப்படிதான் நடக்கிறது. இந்த மாவட்டத்திலும் திமுகவில் வாரிசு அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நமது வாக்கில்லை, இவர்களுக்கு நமது வாக்கில்லை. நம்மை அழைப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. நாம் வளர்ச்சியை விரும்புகிறவர்கள். அந்த வளர்ச்சி சமச்சீரான வளர்ச்சியாக இருக்க வேண்டும், நிலைத்த வளர்ச்சியாக இருக்க வேண்டும், நீடித்த வளர்ச்சியாக இருக்க வேண்டும். மக்களுக்கே விரோதமான திட்டங்களை இந்த மண்ணிலே நாம் அனுமதிக்கவே முடியாது. அது யாராக கொண்டு வந்தாலும் சரி, ஆம் ஆத்மி கட்சி மக்களுடைய விருப்பத்தை கேட்டுதான் எந்த திட்டத்தையும் அமல்படுத்த வேண்டும் என்கிற கொள்கை வகுத்திருக்கிறது. மக்கள் விரும்பவில்லை என்று சொன்னால் அந்த மண்ணிலே எந்த தொழிற்சாலைக்கும் யாருக்கும் இடமில்லை. ஆனால் இந்த மண்ணிலே சுதந்திரம் அடைந்த இந்த மண்ணிலே சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து நம்மை அழித்துக் கொண்டிருக்கிற நேரடியாகவும் மறைமுகமாகவும் ரகசியமாக ஒரு யமன் நமது ஊர் பக்கத்தில் இருந்து நம்மை அழித்துக் கொண்டிருக்கிறான். அதுதான் டிசிடபிள்யூ தொழிற்சாலை. இந்த டிசிடபிள்யூ தொழிற்சாலை கட்டுக்கடங்காத மாசுகளை கடலிலே, நிலத்திலே, ஆற்றிலே, ஆள் விவசாயத்திலே கொட்டிக் கொண்டிருக்கிறது. பல வகையான நோய்களை, சீர்கேடுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாம் வெற்றி பெறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த டிசிடபிள்யூ தொழிற்சாலையை நாம் கட்டுக்குள் கொண்டு வருவோம். நாம் கட்டுக்குள் கொண்டு வருவோம். சட்டப்படி அவர்களை நாம் நிறுத்துவோம். சட்டத்தின் கீழே, சுற்றுச்சூழல் விதிகளின் கீழே அவர்களுக்கு நாம் கட்டுப்பாடு விதிப்போம், கண்காணிப்போம். விடமாட்டோம், விடவே மாட்டோம். இதனால் இதுவரை ஏற்பாட்டு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இழப்புகளுக்கு நஷ்டஈடு வாங்குவோம், நஷ்டஈடு வாங்குவோம். இந்த மண்ணை, மக்களை கொடுமைப்படுத்திய, நமக்கு நோய் நொடியை ஏற்படுத்திய இந்த தொழிற்சாலையிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும், நமக்கு இழப்பீடு வேண்டும், கண்டிப்பாக இழப்பீடு வேண்டும். இன்றைக்கு இன்றைக்கு டிசிடபிள்யூ மட்டுமல்ல, பக்கத்தில் சிர்கோனியம் இருக்கிறது. கூடங்குளம் அணுவுலை எதிர்த்து நாங்கள் நாமெல்லாம் போராடினோம். அந்த போராட்டத்திற்கு kayalpatnam உறுதுணையாக இருந்தது, இஸ்லாமிய சமூகம் உறுதுணையாக இருந்தது. அந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம். மீனவ சமுதாயத்துக்கும் விவசாய சமுதாயத்திற்கும் இது இஸ்லாமிய சமுதாயம் துணையாக இருந்தது. ஆகவே அங்கே கேன்சர் வரக்கூடாது, அணுசக்தி துறை சார்பாக அங்கே கதிரியக்கத்தின் காரணமாக எந்த நோயும் வரக்கூடாது என்று சொல்லிதான் அங்கே தீண்டத்தகாத திட்டங்கள் வரக்கூடாது, தீமை வரக்கூடிய திட்டங்கள் வரக்கூடாது என்று சொல்லி மூன்று ஆண்டுகள் போராட்டம் நடத்தினோம். நீதி கேட்டு நேற்று முதல் இன்று வரை உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நீதி கேட்டு நம்மை பாழாக்கக்கூடிய, நம்மை அழிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை. ஆகவே இந்த டிசிடபிள்யூ மட்டுமல்ல, எந்த நாசகார திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டோம். அது மட்டுமல்ல, கிழக்கு கடற்கரை சாலை நீங்கள் விரும்புகின்றவாறு நிச்சயமாக அமையும். நீங்கள் விரும்புகின்ற போது அது உங்கள் வழியாக, உங்கள் தெருக்கள் வழியாக நீங்கள் விரும்புகின்ற பாதையில் அமையும். உங்களுடைய ஆகவே இப்ப ஏற்பட்ட கோரிக்கைகளுக்காக, உங்களுடைய அடிப்படை வசதிகளுக்காக, வாழ்வாதார உரிமைகளுக்காக, சுற்றுச்சூழல் உரிமைகளுக்காக களத்தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி ஆம் ஆத்மி கட்சி. ஒரே சின்னம் துடைப்பம் சின்னம். ஆகவே துடைப்பம் சின்னம் தூத்துக்குடி மக்களுடைய ஒட்டுமொத்த வெற்றியின் சின்னம். ஆகவே இந்த சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் வேறு எந்த கட்சிகளுக்கும், நமக்கு எதிரான எந்த கட்சிகளுக்கும் வாக்களிக்காமல் நாம் நூறு சதவீத வாக்குகளை இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு, மீனவனுடைய மீனவனுடைய சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு, விவசாயிகளுடைய சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு, சிறுபான்மை மக்களுடைய சின்னமாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். உங்களுடைய வெற்றி வேட்பாளராக நாம் வளர வேண்டும். உங்களுடைய உரிமைகளுக்காக நான் நிற்பேன். உங்கள் மண்ணை காப்பாற்றுவேன், உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவேன், உங்களுடைய அனைத்து சுகாதாரத்திற்காகவும் உறுதுணையாக இருப்பேன். வாக்களியுங்கள். துடைப்பம் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், துடைப்பு சின்னம். நமது கட்சி ஆம் ஆத்மி கட்சி.